வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஒரு பெண் ஜாதகர் தொடர்பான ஜாதக விளக்க பதிவை பார்க்க இருக்கின்றோம். அவருக்கு அதிகமான பயமும் பதட்டமும் கவலையும் இருக்கின்றது. வாழ்க்கையில் எப்பொழுதுதான் நிம்மதி வரும் என்று அவர் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். ரொம்ப ஃபியர் ஆன்சைட்டியாக இருக்குது. அதுக்கான தீர்வு தான் என்ன அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தின் மூலமாக எவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும்? கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். ஒருவருக்கு மனோகாரகன் அப்படின்னு ஜாதக ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரனை குறிப்பிடுறோம். சந்திரன் நன்றாக இருந்தால் இது போன்ற உடல் சமநிலையை ஏற்படுத்தக்கூடியவர் அவர்தான். பொதுவாக உடல் மன சமநிலையை பேணி பாதுகாப்பது அவசியம். அதில் குறிப்பாக அந்த உடல் சார்ந்த குளிர்ச்சி, உடல் தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு விதமான கண்ட்ரோல்டு எமோஷன்ஸ், இது எல்லாமே கட்டுப்படுத்தக்கூடியவர் சந்திரன் தான். இது போன்ற சந்திரன் போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் இந்த மறைவு ஸ்தானங்கள் தொடர்புகள் ஆறு எட்டு பன்னெண்டு லக்னமும் இந்த மறைவு ஸ்தானமும் எந்த அளவுக்கு தொடர்பு கொண்டிருக்கு அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக இந்த வர்க்கோத்தம அமைப்பு ஏதேனும் இருக்கின்றதா என்று பார்க்கணும். இந்த வர்க்கோத்தம அமைப்பு இதே போன்ற தொடர்பில் இருந்தால் இது போன்ற பயமும் கவலையும் பதட்டமும் உங்கள் வாழ்க்கையில் அதிகமான காலகட்டத்தில் இருக்கும். பட் ஆனால் ஒரு காலகட்டத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக மாறுவதற்கு இது ஒரு அனுபவ பாடமாக அவர்களுக்கு அமையும். அவருக்கு என்ன தசாபுத்தி, என்ன நவாம்சம் ராசிக்கட்டம் சுட்டி காட்டுகின்றது, அவருடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கின்றன, இவருக்கு இது போன்ற பயம் பதட்டம் கவலைகள் தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கின்றன என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் கடக லக்னத்தில் லக்னத்திலேயே கேது இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும், இவருக்கு ஐந்தாம் இடம் மாந்தியும், ஆறாம் இடம் குரு ஆட்சியாக இருக்கின்றது, ஏழில் ராகு மற்றும் ஒன்பதாம் இடம் சூரியன், பதினொன்றில் செவ்வாய், பன்னெண்டில் சந்திரனும் சனியும் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தில் தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அவருடைய லக்னாதிபதி பன்னெண்டில் மறைகின்றார். சந்திரன் அவரே லக்னாதிபதி. சந்திரன் தான் நான் குறிப்பிட்டிருந்தேன் மனோகாரகன். நம்மளுடைய உடல் சமநிலை, நம்மளுடைய உணர்வுகளை சிறப்பாக நாம் எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் பன்னெண்டில் மறையக்கூடியது, அதுவும் சனியுடன் சேர்ந்து மறைகின்றார். இப்படிப்பட்ட அம்சங்கள் பொருந்திருக்கக்கூடிய இவருக்கு எதனால் இது போன்ற பயம் கவலை என்றால் சந்திரன் பன்னெண்டில் மறைகின்றார், இருக்க தான் செய்கின்றது. ஆனாலும் ஒருவருக்கு இந்த எட்டு ஒன்பது பத்து இது போன்ற இடங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இது போன்ற பயம் கவலை போன்ற தன்மைகள் மாறி அவர் வாழ்வில் ஒரு சிறந்த நிலை, ஒரு தைரியமான நிலை அடைவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அதேபோல தைரியம் வீரியம் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் வலுவாக இருந்தாலும் அவர்கள் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து எளிதில் மீண்டுவிட முடியும். நவாம்சத்தில் இவருடைய மூன்றாம் அதிபதி புதன் இரண்டாம் இடத்தில் வருகின்றார். எட்டாம் அதிபதியான சனியும் ஏழு எட்டு அதிபதி அவரே, அவரும் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. ஒன்பதாம் அதிபதியான குரு நல்ல தன்மையில் ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். இருப்பினும் அவர் ஆட்சியாகவே இருக்கின்றார். பத்தாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றிலும், பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் இடம். அதன் அடிப்படையில் இவருக்கு சில மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் தெளிவாக எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. சில சிறு வயதில் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவராகவே இவருடைய கிரக அம்சங்கள் நல்ல பிரச்சனைகளை எதிர்கொள்வது, அதை சரியாக கையாளக்கூடிய திறன் பெற்றவராக இவருடைய கிரகத்தன்மை பொருந்திருக்கின்றது.
இருப்பினும் ராசிக்கட்டம் எவ்வாறு இருக்கின்றது, தசாபத்தி எப்படி இருக்கின்றது, அதை சார்ந்து இவருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கும். நவாம்சத்தின் அடிப்படையில் வரக்கூடிய கணவர் சற்று தூர அமைப்பில் வேற்று மத இன மற்றும் சற்று வயது வேற ஒரு கேட்டகரி சம்பந்தப்பட்ட ஒரு திருமணம், வெளி மாநிலம் நாடு சார்ந்த உயர் வணிகம் சார்ந்த ஏற்றுமதி பயணம் சார்ந்த அமைப்பில் இயங்கக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வெளிதேச அமைப்புகள் அனைத்தும் இவருக்கு திருமணம் சார்ந்த ஒரு சாத்தியக்கூறுகளை சிறப்பாக ரசாயனத்துறை கலைத்துறையில் இயங்கக்கூடிய ஒரு கணவர் வரும் பட்சத்தில் இவருக்கு சிறப்பான ஒரு திருமண வாழ்க்கை அமையும் என்பதை நவாம்சம் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அதேபோல கேது இவருக்கு நவாம்சத்தில் லக்னத்திலே வருவது சில மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். ராசிக்கட்டம் எவ்வாறு இருக்கின்றது அதன் அடிப்படையில், ஏனென்றால் அவருடைய வாழ்வை முழுமையாக தீர்மானிக்கக்கூடியது அவருடைய ராசிக்கட்டம் தான். அதன் அடிப்படையில் ராசிக்கட்டம் எவ்வாறு இருக்கின்றது, தசாபுத்திகள் என்ன பலன்களை தருகின்றன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் கும்ப ராசியில் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு நான் குறிப்பிட்டிருந்தேன் வர்க்கோத்தம அமைப்பு. இவருக்கு கடக லக்னம் நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இதுபோன்ற வர்க்கோத்தமம் பிறந்திருந்தாலே அவருடைய வாழ்வியல் தொடர்ச்சியை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய கடந்த கால நினைவுகள், அந்த ஆட்கொள்ளப்பட்ட நினைவுகள் அது தொடர்ச்சியாக அவர் வாழ்வில் பயணித்துக் கொண்டே இருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டுவது இந்த வர்க்கோத்தம அமைப்பை தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. ஆனாலும் இவருக்கு லக்னம் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்று சிறப்பான அமைப்பில் இருக்கின்றது. இவர் பிறக்கும் பொழுது குரு திசை ஆறு வருடம் ஆறு நாட்கள் இருப்பு இருந்திருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் மாந்தியுடன் சேர்ந்து, நான்காம் இடத்தில் ராகுவும், ஐந்தில் குரு வக்ரமாக மற்றும் இவருக்கு எட்டாம் இடத்தில் லக்னாதிபதியான சந்திரன் சனியுடன் சேர்ந்திருக்கின்றார். இங்கு அதே மறைவு ஸ்தானம் பன்னெண்டாம் இடத்தில் இருந்த நவாம்சத்தில் இருந்த சந்திரனும் சனியும் இங்கு எட்டாம் இடத்தில் வர்க்கோத்தம அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். இடம் வேறு, ஆனால் கிரக சேர்க்கை சார்ந்த வர்க்கோத்தம அமைப்பு. இதன் அடிப்படையில் அதிகமாக உணர்வுபூர்வமாக இருக்கின்றார். உணர்வுகளை கையாளக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய சற்று சறுக்கல்கள் தென்படுகின்றன. சனி ஆட்சியாகத்தான் இருக்கின்றார். இருப்பினும் லக்னாதிபதியே எட்டாம் இடத்தில் இருப்பது, எட்டாம் இடம் என்றால் என்ன? ஆயுள், பாதுகாப்பு, பயம், கவலை, திடீர் அதிர்ஷ்டம், இது போன்ற தன்மைகளை சுட்டிக்காட்டுவதே எட்டாம் இடமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் லக்னாதிபதியே எட்டாம் இடம் சார்ந்து வருவது இது போன்ற பயம், கவலை போன்ற உணர்வுகளை எடுத்துக்காட்டத்தான் செய்யும். அதுவும் சனியுடன் சேர்ந்து இருப்பது. ஆனாலும் சனி ஆட்சியாக இருக்கின்றார். அதனால் பெரிய அளவு கவலைப்பட வேண்டியதில்லை. அவருக்கு பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. பத்தில் சுக்கிரனும் கேதுவும் நல்ல அதிகமான ஆசை இலக்குகள் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு மனநிலை பொருந்தியவராகவும், மற்றவர் என்ன எதிர்பார்க்கின்றார் என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொண்டு அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை, தன்னை மேம்படுத்தி பிறருக்காக வாழக்கூடிய ஒரு இயல்பை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கையை பெற்றிருக்கின்றார். நல்ல கலைநயம் பொருந்தியவராக மற்றும் புகழ், அரசு சார்ந்த, தொழில் சார்ந்த, வர்த்தகம் சார்ந்த அமைப்பில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தன்மை பொருந்தியவராகவே இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. பதினொன்றில் சூரியனும் புதனும் சேர்ந்து நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராக, சிந்திக்கக்கூடிய திறன், நினைவாற்றல் பொருந்திய ஒரு கிரக அமைப்பு. இங்கு இவருக்கு சூரியன் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பெற்று சிறப்பான ஒரு யோக அமைப்பை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது.
இவருடைய பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றிலே வருகின்றார். அதன் அடிப்படையில் இவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருப்பது, இவருடைய சகோதர சகோதரிகள் சார்ந்த அமைப்பில் ஏதேனும் பலன்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள், குடும்பமே ஒரு அரசியல் சார்ந்த வெளிதேச ஏற்றுமதி வணிகம் சார்ந்த அமைப்பில் வெளி மாநிலம் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பு, இது போன்ற தன்மைகள் அவர்களுக்கு சிறப்பான ஒரு யோக பலன்களை சுட்டிக்காட்டுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. கலைத்துறை சார்ந்து தொழில் சார்ந்த அமைப்பில் சிறந்து விளங்குவதற்கான கிரக அமைப்பை இவர் பெற்றிருக்கின்றார். நான் குறிப்பிட்டபடி வர்க்கோத்தமம் இருக்கின்றது. சந்திரன் சிறப்பான நிலையில் இல்லை. இருப்பினும் இவர் லக்னாதிபதியும் சனியும் சேர்ந்த சனி ஆட்சியாக எட்டாம் இடத்தில் இருக்கின்றார். இவருக்கு மூன்றாம் அதிபதி சிறப்பாக இருக்கின்றது. இவருடைய ஒன்பதாம் அதிபதி சிறப்பாக இருக்கின்றது. பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து, ஏனென்றால் இரண்டாம் அதிபதி பதினொன்றில் இருப்பதனால் இவருக்கு இவருடைய நவாம்சத்திலும் இரண்டாம் இடம் வலுவாக இருப்பதன் அடிப்படையில் இவர் வந்து பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டியதில்லை. பத்தாம் அதிபதி இரண்டில் சிறப்பு. பதினொன்றாம் இடமும் மிக மிக சிறப்பான ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக, பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரனும் பத்தாம் இடத்தில் வருவது அரசு சார்ந்த தொடர்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். நல்ல அனைத்து அம்சங்களும் சிறப்பாக இருக்கின்றன. இந்த வர்க்கோத்தம அமைப்பு மற்றும் சந்திரன் சனி சார்ந்த தொடர்புகள் தான் இவரை இது போன்ற கவலை கொள்வதற்கு காரணமாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மூன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதனால் தைரியம் வீரியம் இவர் இயல்பாகவே கொண்டவராகவே இருக்கின்றார். எதையும் சரி தவறு என்று புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் ஒரு குற்ற உணர்வு என்பது இவருக்கு சரியான ஒரு தன்மை பொருந்தியதாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் இவர் எதையும் தெளிவாக செய்யக்கூடியவராக ஒரு தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். நல்ல நிர்வாகத்திறன் கொண்டவராகவும், நல்ல அன்புள்ளம் கொண்டவராகவும், பாசத்திற்கு இயங்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், நல்ல உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு கிரக அமைப்பை பெற்றிருப்பதனால் இவர் பிரச்சனை என்னவென்றால், ஒன்று திருமணம், மற்றொன்று குடும்பம், சொந்த குடும்பம் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக தென்படுகின்றன. எப்படியும் இரண்டாம் இடம் செவ்வாயும் மாந்தியும் இருக்கின்றது. ஆனாலும் இவருக்கு நவாம்சம் பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் வருவதனால் ஓரளவு குடும்ப அமைப்பை வலுப்படுத்தி கொடுத்திருக்க வேண்டும். இவருக்கு ஏழாம் அதிபதியும் எட்டாம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் கணவர் மருத்துவம், ரசாயனம், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகளில் இருக்கும் பட்சத்தில், ரிப்பேரிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் சார்ந்த, ஹவுஸ் கீப்பிங் சார்ந்த அமைப்புகளில் இருக்கும் பட்சத்தில் இவருக்கு நல்ல ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். டெக்ஸ்டைல் சார்ந்த, டிசைன் சார்ந்த, வடிவமைப்பு சார்ந்த அமைப்புகளில் இருந்தாலும் நல்ல பலன்கள், கெமிக்கல் சார்ந்த அமைப்புகளும் ரசாயனம் ஈடுபாடுகளும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் இவருக்கு கணவர் சார்ந்த சில பிணக்குகள், முதல் திருமணம் சார்ந்த ஒரு அமைப்புகளில் இருக்கக்கூடிய சில தடை அமைப்புகள் இருக்கின்றன. அதற்கு தகுந்த ஒரு கோயில் நடைமுறைகள், மாங்கல்ய தோஷத்தை நிறைவு செய்வதற்காக மாங்கல்ய தானம் செய்வது, இதுபோன்று ஆளும அரச மரத்தை சுற்றி வருவது, அரச மரத்திற்கு மஞ்சள் கயிறை கட்டுவது, மஞ்சள் கயிறை உண்டியலில் தானம் செய்வது போன்ற அமைப்புகள் ஒரு சிறப்பான ஒரு வளங்களை கூறிய சுட்டிக்காட்டும். அவருக்கு இருக்கக்கூடிய தடை அமைப்புகளை விளக்குவதற்காக சாத்தியக்கூறுகளை அது ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் இவருக்கு லக்னாதிபதியே எட்டாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையிலே பயம் இருக்கின்றது. இவர் எவ்வாறு செயல்பட வேண்டும்? சந்திரனையும் சனியையும் வழிபடுத்துங்கள், பார்வதி தேவியை வழிபடுங்கள், பௌர்ணமி என்று கிரிவலம் செய்யுங்கள், நல்ல குடிநீர் குடியுங்கள், நல்ல குளிர்ச்சியான தண்ணீர் அல்லது நல்ல ஒரு தண்ணியை பயன்படுத்தி தினமும் குளியல், நல்ல ஒரு ஏதேனும் ஒரு புனித யாத்திரை செல்லுங்கள், புனித நீரில் குளியல் செய்யுங்கள், குற்றாலம் போன்ற அருவிகளில் சில சென்று அங்கு புனித நீராடுதல், இது போன்ற அமைப்புகள் நல்ல பலன்களை தரும். அல்லது உணவில் குளிர்ச்சியான உணவு, குளிர்ச்சியான உணவு என்றால் இது போன்று ஐஸ் அதிகமாக ஒரு ஐஸ்கிரீம் போன்ற இது போன்ற உணவு கிடையாது. குளிர்ச்சியான உணவு என்றால் உணவிலேயே குளிர்ச்சி தன்மை பொருந்திய ஒரு வாட்டர்மெலன், இது போன்ற எந்த பழம், காய்கறிகளில் மற்றும் உணவு வகைகளில் எது அதிகமான குளிர்ந்த தன்மையை ஏற்படுத்தி கொடுக்குமோ அது போன்ற உணவுகளை ஏற்படுத்திக் கொள்வது சால சிறந்ததாக இருக்கும். அந்த நீர் ஒவ்வாமை சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை களைவது ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதே போல நல்ல இசை, புத்தகம் படிப்பது, இயற்கையுடன் தொடர்பில் இருப்பது, இது போன்ற அமைப்புகள், நல்ல சிந்தனை, உணவுகளை கையாளக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நல்ல உணவு பழக்கங்கள், அடிவயிறு எப்பவுமே தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும், அதை பார்த்துக் கொள்ள வேண்டும். தினமும் நாம் உணவு உண்கின்றோம், அது சரியான அளவில் செரித்து அது வெளியேறி மீண்டும் நம் உடலை சுத்தமாக வைத்து மீண்டும் உணவு எடுத்துக்கொள்வது ஒரு நல்ல ஒரு அப்படி ஒரு தன்மை இருந்தாலே நம் வாழ்வில் நம் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆம், என்னது ஒரு உடலை சுத்தமாக வைத்துக் கொண்டால் நம் வாழ்வில் தேவை பூர்த்தியாகுமா என்றால் நிச்சயமாக உறுதியாக உண்மை அது. ஏனென்றால் நம் உடலுக்கும் நம்முடைய வாழ்வியலுக்கும் உடல், மனம், வாழ்வியல், வெளிச்சூழல் அனைத்திற்கும் ஒரு பந்த பிணைப்பு இருக்கின்றது. இந்த உடலில் இந்த லக்னம், பன்னெண்டு ராசி கட்டங்கள் அனைத்தும் வடிவமைக்கப்பட்டது நம் உடலின் அடிப்படையிலேயே. அதனை சார்ந்த நம் உடலையும் சிறப்பாக நீங்கள் ஆரோக்கியமாக மற்றும் சிறப்பாக உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கும் பட்சத்தில் இது போன்ற பயம், கவலை எல்லாம் உங்களை விட்டு தூர விலகி போகும். உங்களுக்கு நவாம்சத்தில் பிரச்சனை இருக்கத்தான் செய்கின்றது சிறிது. ராசி கட்டத்தில் அந்த பிரச்சனை இல்லை. மூன்று மூன்றாம் இடம் வலுவாக இருக்கின்றது. நீங்கள் உயர்ந்த ராஜயோகம் பொருந்திய ஒரு பத்து பதினொன்று இடம் சார்ந்த சிறப்பான யோக அமைப்பை பெற்ற ஜாதகராக இருக்கின்றீர்கள். கவலை வேண்டாம், தைரியமாக செயல்படலாம், உற்சாகமாக செயல்படுங்கள். உங்கள் வாழ்வு, எதிர்காலம், ஒரு நோக்கம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். ஒரு நோக்கத்தை வடிவமைத்துக் கொண்டு அதன் அடிப்படையில் இந்த லட்சியத்துக்காக செயல்படுங்கள். உறுதியாக நீங்கள் வாழ்வில் முன்னேறுவீர்கள். உங்களுக்கு இனி உள்ள காலகட்டம் நிச்சயமாக சரியான ஒரு காலகட்டமாக வாழ்வில் தேவைகளை பூர்த்தி செய்து மற்றும் உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், குடும்பம், வாழ்வில் அனைத்தும் ஒருங்கே முன்னேறுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இறைவன் உங்களுக்கு நல்வழி புரிவார். மற்றும் சந்திரன் சார்ந்த பார்வதி தேவி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இது போன்ற விநாயகர் வழிபாடு, சிவன் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். உங்களுக்கு தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுது நீங்கள் குரு திசையில் முதலில் ஆறு வருடம் ஆறு நாட்கள் இருப்பில் பிறந்திருக்கின்றீர்கள். அடுத்ததாக சனி திசை, குரு ஐந்தாம் இடம், அடுத்ததாக சனி திசை ரெண்டாயிரத்தி இருபது வரை அவர் எட்டாம் இடம் பிறந்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலே இது போன்ற பய உணர்வுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்திருப்ப கொடுத்திருப்பார். அவர் ஏழாம் அதிபதி. அந்த காலகட்டத்திலே உங்களுக்கு திருமணத்திற்கான சாத்தியக்கூறுகள் அல்லது திருமணத்திற்கான சாத்தியக்கூறுகள் என்றால் ஒன்று திருமணம் அமையும், இல்லை என்றால் அது சார்ந்த ஒரு வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். தற்பொழுது நடக்கக்கூடியது புதன். புதன் மூன்று மற்றும் பதினொன்று. புதன் அதை சார்ந்தே உங்களுக்கு புதன் என்றாலே தைரிய வீரிய ஸ்தானத்தை மூன்றாம் இடம், பயம், தைரியம் இதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடியது மூன்றாம் இடம். அதன் திசை தான் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அவர் மூன்றாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதியும் அவரே இருக்கின்றார். அவர் பதினொன்றில் தான் வருகின்றார். அதன் அடிப்படையில் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கு புதன் திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை உள்ள காலகட்டம் புதன் சுயபுத்தி முடிந்து கேது புத்தியும் முடிந்து சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆகஸ்ட் வரை சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு ப பதினொன்றாம் அதிபதி, அவரே நான்காம் அதிபதி. அவர் பத்தாம் இடத்தில் வருவது யோகமான அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அவர் நான்காம் இடத்தில் இருக்கும்போது வீடு, வாகனம், சொத்து, வணிகம் சார்ந்த, ஏற்றுமதி சார்ந்த, கல்வி சார்ந்த அமைப்புகளில் எல்லாம் சிறந்து விளங்க முடியும். கடன் போன்ற அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். ஏற்றுமதி, வணிகம், வெளிநாடு தொடர்பு அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், அரசு சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் கிடைப்பதற்கான ஒரு அமோகமான காலகட்டம். இந்த புதன் திசை உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். பொதுவாக புதன் என்றாலே மூன்றாம் இடம் சார்ந்த ஒருவரால் அவர் பதினொன்று ஐடி தொடர்புகள், ஒரு வாகனம் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட அமைப்புகள் அனைத்தும் நல்ல பலன்கள். ஷேர் மார்க்கெட், வணிகம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள், சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல கலைத்துறை, மீடியா சார்ந்த கம்யூனிகேஷன் தொடர்பான எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே தொழில்நுட்பம் சார்ந்தும் சிறந்து விளங்கக்கூடிய நல்ல அறிவுத்திறன் பொருந்திய நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக உறுதியாக செயல்பட முடியும். நீங்கள் வாழ்வில் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக ஒரு சிறந்த நுட்பமான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றீர்கள். அதன் அடிப்படையில் இந்த புதன் திசை உங்களுக்கு யோக பலன்கள் கொடுக்கும். உங்களுடைய சகோதர சகோதரி அடிப்படையில் ஏதேனும் பலன்கள் இருக்கின்றதா, அவர்கள் சார்ந்து ஏதேனும் பிணக்கு இருந்தால் சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு புதன் என்றால் அது மாமனார் அமைப்பையும் குறிக்கும். அதன் அடிப்படையில் ஏதேனும் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாகவே யோகமாகவே இருக்கும். தைரியமாக செயல்படுங்கள். நம்பிக்கையுடன் நல்ல விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். தினமும் ஏதேனும் எதற்காக நாம் கோயில் இது போன்று மந்திரம் சொல்வது, இது போன்று சில கோயில் சார்ந்த பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுகின்றோம் என்று பார்த்தோம் என்றால், ஒன்று கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்மளை படைத்தார், அவர் நம்மளுக்கு நல்வழி காட்டுவார். மற்றும் நம்மளுடைய மனநிலை இது போன்ற குழப்பங்கள் சஞ்சலங்களை நீக்கி நம் வாழ்வியலை சிறப்பாக எடுத்து செல்வதற்கு இந்த கடவுள் வழிபாடு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். புதன் என்பதால் வெங்கடாஜலபதி, மகாலட்சுமி உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம். முதலில் குலதெய்வம், உங்களுடைய குடும்பம் அல்லது கணவர் சார்ந்த குலதெய்வத்தை வழிபடலாம். அல்லது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் வழிபடுங்கள், உறுதியாக வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நான் குறிப்பிட்டபடி சந்திரன் அமைப்பு, இந்த குளிர்த்து உடல் குளிர்ச்சி சார்ந்த அமைப்பை சற்று மேம்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அஃபர்மேஷன் சொல்றது, நம்ம அந்த காலத்தில் மந்திரங்கள் செபித்தோம், இன்றைய அதை தான் அஃபர்மேஷன்ஸ் என்று சொல்கின்றோம். அதனால் நல்ல ஒரு சிந்தனை உங்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் நாம் எதை நினைக்கின்றோம், நம் நினைவுகள் தான் நம்முடைய வாழ்க்கையை படைப்புக்கு காரணமாக அமைகின்றன. நல்ல ஒரு சிந்தனையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைப்பது சற்று சாத்தியம், மிக மிக குறைவு. ஏனென்றால் பன்னெண்டாம் அதிபதியே புதன், அவர் பதினொன்றில் இருப்பவர். தூ தூக்கம் அதுக்கு சரியான இசை, நல்லா தூங்கும் பொழுது நல்ல ஒரு மனநிலையுடன் தூங்கும் பொழுது ஒரு நாளை இன்று என்ன நிலை நடந்தது, அது நடந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்யலாம், நாளை பொழுது எவ்வாறு சிறப்பாக இருக்க பொழுது இருக்க போகின்றது என்று நினைத்துக்கொண்டு நிம்மதியாக ஒரு இன்றைய பொழுது சிறந்த பொழுதாக இருந்தது, நாளைய பொழுதும் சிறப்பாக ஒரு மகிழ்ச்சிகரமான எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு பொருளா பெரிதாக நமக்கு மலரப் போகின்றது என்பதை நினைத்துக் கொண்டே தூங்குங்கள். அடுத்த நாள் காலையும் அதை நினைத்துக் கொண்டே எந்திரியுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அமோகமாக சிறப்பாக இருக்கும். புதன் திசை என்பதனால் நீங்கள் நன்றாக சிறப்பாக வாழக்கூடிய, அடுத்து வரக்கூடிய கேது திசை, சுக்கிரன் திசை அனைத்தும் சூப்பராக மிக மிக அருமையான ஒரு தசாபுத்திகள் உங்களுக்கு, இது ஒரு அதிர்ஷ்டம் பொருந்திய அமைப்பு, அருமையான தசாபுத்திகள் உங்களுக்கு அமைகின்றன. வாழ்க்கையில் வாழ்வில் எல்லா செல்வமும் புகழும் பெற்று சிறப்பாக ஆரோக்கியமாக ஆயுள் சிறப்பாகவே உள்ளது. வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று அமோகமாக வாழக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றீர்கள். உறுதியாக இருங்கள், நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மலரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இதுதான் உங்கள் ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.